லீடர்ஸ் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இப்போ போன வீடியோவில் நம்ம பச்சை மிளகாய் அடி உரம் கொடுத்து போஸ்டா குரோமேஜி கொடுத்து நடவு நட்டு அதுக்கப்புறம் ஒன்று டு இருபது நாளுக்குள்ளே எம்ஐ ப்ரௌடு குரோமேஜிக்கு எம்ஐ ஸ்ப்ரே இது மூணு ஸ்ப்ரே பண்ணோம். அதுக்கப்புறம் இருபது டு நாற்பது நாளுக்குள்ளே ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி Mi Veer, Mi Chitra, Mi spray மூணு சேர்ந்து ஸ்ப்ரே பண்ணோம். செடி இப்போ நல்லா ஏறிடுச்சு, எந்த நோய் தாக்குதலும் இல்லை. அதை விட்டுட்டு இப்போ பூவும் பிஞ்சு நல்லா ஏறி இருக்குது. இப்போ பூவும் பிஞ்சு நல்லா ஈல்டு எடுக்கணும். அந்த பூ வந்து உதிரக்கூடாது, பச்சை மிளகாயில் இருக்க பூ வந்து. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒலிவ் கொடுக்க போகிறோம். ஒலிவ் எம்ஐ ஸ்ப்ரே ரெண்டும் கலந்து கொடுக்க போகிறோம். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் வீதத்தில் கொடுக்க போகிறோம். டேங்கு பன்னெண்டு லிட்டரு டேங்கு. அண்ணன் வந்திருக்கிறாரு மருந்தடிக்கிறவர். இது மாதிரி கலக்கிறது வந்து இது மாதிரி கலக்கிருக்கோம். நம்ம கலக்கிட்டோம். கலக்கிட்டு டேங்க்கு ரெண்டு எம்எல் வீதத்தில் இப்போ நம்ம ஒரு முப்பது டேங்க் அடிக்க போகிறோம். இதில் மூணு ஏக்கருக்கு பச்சை மிளகாய். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒளி வந்து நமக்கு வந்து அந்த பூ உதிர்றதை தடுக்கும், காய் லென்த்து கிடைக்கும், காய் கலர் கிடைக்கும், ஈல்டு அதிகமாக கிடைக்கும். அதுக்காண்டி இதை ஸ்ப்ரே பண்ண போகிறோம். பயிர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் முறையாக லீடர் கைடன்ஸை கேட்டு அதை ஃபாலோ பண்ணோம்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். என்ன கெமிக்கலில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து கொடுப்பாங்க. அந்த ரெண்டாயிரரூபா மருந்து ஆரம்பத்தில் வந்து குறைந்த விலையாக தெரியும் நமக்கு. ஆனால் டென் டேஸில் ரெண்டு தடவை அடிக்கணும். அப்போ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலாயிரம் ரூபாய்க்கு அடிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்ம வந்து டென் டேஸ்க்கு ஒரு தடவை, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து மிளகாய்க்கு மருந்து கொடுக்குறோம். ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து எம்ஐ ஸ்டைல், எம்ஐ லைஃப் ஸ்டைலை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். பார்க்கலாம், இன்னும் ஒரு டென் டேஸில் காய் பிடுங்கிறதுக்கு லாயக்கு வந்துடும். எவ்வளோ ஈல்டு வருதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜெய் எம்ஐ ஸ்டைல்.